திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி யூனியனுக்கு உட்பட்ட சீதபற்பநல்லூர் கிராமத்தில் இன்று காலை உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை பாப்பாக்குடி யூனியன் துணைத் தலைவர் மாரிவண்ணமுத்து குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாப்பாக்குடி மண்டல அலுவலர் அனிதா, வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், ஆணையாளர் பாலசுப்ரமணியன், வட்டாட்சியர் சந்திரஹாசன், சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் ஆதி நாராயணன், கலைஞர் மகளிர் உரிமை தொகை சிறப்பு வட்டாட்சியர் முகமது யூசுப், வருவாய் ஆய்வாளர் ரஹ்மத், ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன், துணைத் தலைவர் மூக்கம்மாள் முத்து, ஊராட்சி செயலாளர் முருகன், கிராம நிர்வாக அலுவலர்கள் சீதபற்பநல்லூர் கோமதி ராமன், வெள்ளாளங்குளம் மஞ்சுளா, கருவநல்லூர் பன்னீர்செல்வம், சிவனியார்குளம் அந்தோணிராஜ், துலுக்கர்குளம் ராஜேஸ்வரி முருகன், மானூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கல்லூர் மாரியப்பன், மாவட்ட கவுன்சிலர் சத்தியவாணி முத்து, வெள்ளாளங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் மகாராஜன், வெள்ளாளங்குளம் ஊராட்சி செயலாளர் ரமேஷ், கோடகநல்லூர் ஊராட்சி செயலாளர் ஐயப்பன் மற்றும் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.